சின்ன வயசுல இருந்தே நெடுமாறன் ஷார்ட்டா இருக்கனால அவனை எல்லாருமே ஹர்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பாடி ஷேமிங் தப்புன்னு சொல்லி தர டீச்சரே அப்படிதான் இருப்பாங்க. ஸோ ஜப்பானினா சப்பக்கனு குத்துற மாதிரி அவனை குள்ளோன்னு சொன்னா எல்லாரையும் அடிச்சிருவான். இந்த நெடுமாறனுக்கு காலேஜ்ல ஒரு லவ், அந்த பொண்ணு இவனை விரும்பிட்டு தான் இருக்கு. அடுத்த நாள் ப்ரொபோஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது நெடுமாறனோட அம்மா அப்பா சூசைட் பண்ணிக்கிறாங்க. ரீசன் அவங்க அக்கா லவ் பண்ணி ஓடி போயிடுறாங்க. அக்காவை தேடி போய் பார்த்தா அவங்க சந்தோஷமா இருக்காங்கங்க. அம்மா அப்பா இறந்தது எதுவுமே தெரியாது. குழந்தெல்லாம் பிறந்துருச்சு. மன்னிப்பு கேட்கறது, கில்ட்டா ஃபீல் பண்றது, அக்கா வீட்டுக்காரரை பேச வைக்கிறதுன்னு என்ன பண்ணாலும் நெடுமாறனுக்கு கோபம் அடங்கவே இல்லை. சரின்ட்டு அக்கா சந்தோஷமா இருக்கால, போஸ்ட் மாஸ்டர் வேலை வேற கிடைச்சிருக்கு, ஊருக்கு போகணும்னு ஹீரோ கிளம்பும் போதுதான் பக்கத்து வீட்டுல இருக்கவங்க அமைதியாவே இருக்காங்க, வெளியிலேயே வரலன்னு சொன்னோன்னே தேடி போய் பார்த்தா பொண்ணு காணான்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்க. உட்கார வச்சு விசாரிச்சாதான் பொண்ணு எங்க போனானே தெரியலன்னோனே போலீஸோட சேர்ந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெடுமாறன் அந்த காணாம போன பொண்ணை தேடிக்கிட்டே இருக்கான். கடைசியில அந்த பொண்ணு காணாம போலங்க, அவளை யாரோ கடத்தி கொலை செஞ்சிருக்காங்க, ரேப்பும் பண்ணிருக்காங்கன்னு தெரிய வருது. அந்த பொண்ணை மிஸ்யூஸ் பண்ணிட்டு கடலுக்குள்ள கட்டி இறக்கிருப்பாங்க போல. அது மட்டும் இல்லாம அந்த ஏரியால நிறைய சீரியல் கில்லிங் வரிசையா நடந்திருக்குங்க. சோ ஹீரோவும் சேர்ந்து யாரு என்னன்னு கண்டுபிடிக்கும் போது தான் ஒரு சோஃபா ஓனர் என்ன பண்ணிருக்கான்னா, தனியா இருக்க பொண்ணுங்க எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்குள்ள போயிட்டு அவங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு அவங்கள கொலை பண்ணிருக்கிறது தெரிய வருது. அவன் மட்டும் கொலைகாரன் இல்லைங்க, ஏன்னா அந்த கொலைகாரன் இருக்கான் இல்லையா, அவனை போட்டு தள்ளலான்னு போலீஸ் ஸ்டேஷன்ல பிளான் பண்ணும்போது ஒரு ஹிண்ட்டை கொடுக்குறான். கடைசியில வில்லன் இன்னொருத்தனும் இருக்கான், வேற யாருமே இல்லை, ஹீரோவோட மாமா தான். உங்க அக்காவை எனக்கு பிடிச்சிருக்கு, அவளை நல்லா பாத்துக்குவேன், அவகிட்ட உண்மையை சொல்லிடாதன்னும் போது அக்காவும் தம்பியும் சேர்ந்தே அவனை கொலை பண்ணிடுறாங்க. போலீஸ் உங்களை ஃப்ரீயா விட்டுறாங்க. தென் அவங்களோட கிராமத்துக்கு போறாங்க. ஹீரோ பிடிச்ச மாதிரி வேலை பார்க்கறான். அங்கேயும் பாடி ஷேமிங் இருக்கு. எதையும் கண்டுக்காம சாதாரணமான ஆளா அவன் நிம்மதியா வாழ்றதோட படம் முடியுது.